ஓசூரில் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பொதுவானவர்களுக்கான வேலை வாய்ப்பு முகாம் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதியன்று ஹோசூர் சிப்காட்டில் இருக்கும் ஹோசூர் இண்டஸ்ட்ரீஸ் அசோசியேஷன் வளாகத்தில் காலை எட்டு முப்பது மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை சிறப்பு வேலை வாய்ப்பு முகாம் நடைபெறவுள்ளது. வயது வரம்பு பதினெட்டு வயது முதல் முப்பது வயது வரை உள்ள ஆண் மற்றும் பெண் இருபாலரும் கலந்து கொள்ளலாம். பத்தாம் வகுப்பு முதல் மேற்படிப்பு வரை உள்ள நபர்களுக்கு சிறப்பு வேலை வாய்ப்பு முகாம் நடைபெறவுள்ளது. வேலை தேடிக்கொண்டிருக்கும் நபர்கள் இந்த நல் வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்ளவும். வரும்பொழுது தங்களுடைய சான்றிதழ்களுடன் வரவும்.
அனைவருக்கும் வணக்கம். எங்களது the New Life Service Centre மாற்றுத்திறனாளிகளின் அமைப்பு கடந்த பதினெட்டு வருடங்களாக பல்வேறு சேவைகளை மாற்றுத்திறனாளிகளுக்காக செய்து வருகிறது. மேலும் இந்த வருடம் முதல் மற்ற பொதுவானவர்களுக்கும், குறிப்பாக பெண்களுக்கு இலவசமாக வேலை வாய்ப்பினை தனியார் துறை நிறுவனங்களில் ஏற்படுத்தி வருகிறது. இதன் தொடர்ச்சியாக வருகிற இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று காலை எட்டு முப்பது மணி முதல் ஓசூரில் அமையப்பட்டுள்ள ஓசூர் இண்டஸ்ட்ரியல் அசோசியேஷன் என்ற நிறுவனத்தில் பல்வேறு தொழில் நிறுவனங்கள், குறிப்பாக கார்ப்பரேட் கம்பெனிகள் தங்களுக்கான பணியிட வாய்ப்புகளை நிரப்ப நேர்முக தேர்வு நடத்த உள்ளனர். இந்த சிறப்பு வேலை வாய்ப்பு முகாம் மாற்றுத்திறனாளிகளும் மற்ற பொதுவானவர்களும் கலந்து கொள்ளலாம். சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட வாய்ப்புகள் உள்ளதால் பொதுமக்கள் இதில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டுகிறோம். வருபவர்கள் தங்களது சான்றிதழுடன் காலை எட்டு மணிக்கு வரவும். பத்தாம் வகுப்பு முதல் மேற்படிப்பு வரை முடித்த அனைவரும் இதில் கலந்து கொள்ளலாம். முப்பது வயதுக்கு உட்பட்டவர்கள். மேலும் இதற்கான சம்பளம் பதினாலாயிரத்தி எழுநூறு முதல் பதினைந்தாயிரத்தி எழுநூறு வரை உள்ளது. இந்த சிறப்பு வேலைவாய்ப்பு முகாமினை ஓசூர் சாராட்சியர் தலைமையில் நாங்கள் நடத்த உள்ளதால் அனைவரும் வந்து பயன்பெறுமாறு கேள்வி கேட்டுக்கொள்கிறோம். அதோடு நாங்கள் பல்வேறு அரசு துறைகள், குறிப்பாக வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலமாகவும் உள்ள பணி வாய்ப்புகளுக்கான வாய்ப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தி தருவதாலும் அதற்கான வழிகாட்டுதலை நாங்கள் செய்வதாலும் அனைவரும் வந்து கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியில் பயன்பெறுமாறு உங்களை அன்புடன் அழைக்கிறோம். நன்றி.